அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். பேதை என்றால் அறிவு இல்லாதவன் என அர்த்தம். பேதைமை என்றால் அறிவு இல்லாத தன்மை என்ற பொருள். இந்த பேதைமை என்ற இந்த அதிகாரத்திலே திருவள்ளுவர் பத்து குறட்பாக்களிலே யாரெல்லாம் அறிவில்லாதவன் என சொல்லுகின்றார். அதில் சில குறட்பாக்களை நாம் பார்க்கலாம். பொதுவாக அறிவில்லாதவன் என்று யாரை சொல்லுவோன்னு சொன்னால், தகவல் இல்லாதவனை, அறியாமல் இருக்கின்றான் என்றால் ஒன்றை பற்றிய விஷயம் தெரியாமல் இருக்கின்றவன் அறியாதவன் என்று சொல்லுவோம். அறியாதவன், படிக்காதவன், ஸ்கூலுக்கு போகல, எழுத படிக்க தெரியாதவன், இவெல்லாம் அறியாதவன், படிக்காதவன் சொல்லுவோம். ஆனால் வள்ளுவர் அவர்களை வந்து அறிவற்றவன் என்று சொல்லவில்லை. உண்மையிலே யார் அறிவற்றவன் என்று சொன்னால் வள்ளுவர் சொல்கின்றார் என்றால், கற்றபடி வாழாதவன் அறிவிலி என்று சொல்லுகின்றார். அதாவது படித்தவன் என்றால் அவன் வாழ்க்கையிலும் கூட தம் வாழ்க்கையை படிப்பினை நடைமுறைப்படுத்துபவனாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் படித்து என்ன பயன் என்று வள்ளுவரே சொல்லுகின்றார். அதான் பழைய குறளில் சொல்வார். என்ன சொல்லுவார்னா, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகனர். படிக்கும் பொழுது சந்தேகமில்லாமல் படி, படித்த பின்னே படித்தபடி வாழ்க்கையில் நடந்து கொள் என சொல்லுகின்றார். இப்படி அறிவிலி அப்படின்னா இந்த பேதைமை அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த குறள் எப்படி அழகாக சொல்கிறார் பாருங்க. இந்த குறள் என்னன்னு பார்க்கலாம். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையார் இல் என்று இந்த பேதைமை அதிகாரத்தின் எட்நூற்றி முப்பத்தி நான்காவது குறளை சொல்லுகின்றார். ஓதி உணர்ந்தும் என்றால் பல நூல்களை கற்று உணர்ந்தும், பிறர்க்கு உரைத்தும், அந்த நூல்களிலே இருந்து அவை சொல்லப்படுகின்ற நல்ல சிந்தனைகளை, கருத்துக்களை, வாழ்க்கை நிலைகளை பிறருக்கு எடுத்து சொல்லியும், அந்த நூல் என்ன சொல்லுகின்றதோ அதன்படி பிறருக்கு வழிகாட்டியும், தான் அடங்கா என்றால் தான் அப்படி நடந்து கொள்ளவில்லை என்றால், பேதையின் பேதையாரில் அப்படி நடக்காதவர்களைப் போல முட்டாள்கள் வேறு யாரும் இல்லை என சொல்லுகின்றார். அப்படிப்பட்டவர் போல அறிவிலி வேறு யாரும் இல்லை என சொல்லுகின்றார். அறிவிலின்னா படிக்காதவன் அல்ல, படித்தும் தெரிந்தும் எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்தும் செய்யாமல் எவன் இருக்கின்றானோ அவன்தான் அறிவிலி என சொல்லுகின்றார்.
அதான் பழைய குறள் ஏற்கனவே சொல்லிட்டார், சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல்னு சொல்லியிருக்கார். சொல்கிறது ஈஸி, செய்கிறது கஷ்டம் என்பது ஏற்கனவே சொல்லியிருக்கார். ஏன்னா நடைமுறைப்படுத்துவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது ஈஸி, ஆனால் நாம் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுதுதான் வாழ்க்கையினுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாமல் வெறுமனே உபதேசம் செய்து கொண்டிருந்தால் அதனால் நமக்கு பயனில்லை என சொல்லுகின்றார். இதையத்தான் ஆதிசங்கரர் பஜகோவிந்தத்தில் அழகாக சொல்கின்றார். நகி நகி ரக்ஷதி டுக்ரின் கரணே என்று சொல்லுகின்றார். நீ சாவு நெருங்குகின்ற பொழுது நீ பாணினி இலக்கணத்தை பற்றி பெரிதாக பேசிக்கொண்டிருப்பது என்ன பயன்? பஜகோவிந்தம் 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 சொல்கின்றார். கோவிந்தனை பாடுக கோவிந்தனை பாடுக சொல்கின்றார். கோவிந்தம் பஜ மூடமத்தே, மூட அறிவே நீ கோவிந்தனை பாடுக என சொல்கின்றார். நீ சாகின்ற காலத்திலே உன்னுடைய பாண்டித்யத்தை பேசி பயனில்லை சொல்கின்றார். அப்படித்தான் வெறுமனே ஏட்டறிவாய் பல விஷயங்களை தெரிந்து கொண்டு பிறருக்கு எடுத்து உரைத்து உபதேசம் செய்து கொண்டிருந்தால் கூட அதனால் எவ்வித பயனும் இல்லை. ஆனால் நீ அதை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் உன்னைப் போல முட்டாள் வேறு யாரும் இல்லை என சொல்லுகின்றார். வாழ்க்கை என்பது the great end of life is not knowledge but action என்று ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி உண்டு. புரிக செயல் புரிக செயல் பாரதி சொல்லுகின்றான். செயல் செய்கின்ற பொழுதுதான் நடைமுறையாய் நமக்கு ஒரு விஷயத்தினுடைய அந்த ஞானம் பிறக்கும். அறிவு என்பது வேறு, ஞானம் என்பது வேறு. நடைமுறைப்படுத்துகின்ற பொழுதுதான் ஞானம் நம்முள்ளே முதிர்ச்சி அடையும். அப்படி ஞானம் பெற பெறத்தான் எடுத்து உரைக்கின்ற பொழுது கூட இன்னும் பக்குவம் ஏற்படும். இந்த தார்மீக உரிமை நமக்கு கிடைக்கும். ஆத்தென்டிசிட்டி ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த ஆத்தென்டிக் நாலேஜ் எப்போ வரும்னா இம்ப்ளிமெண்டேஷனில் தான் வரும். எனவே யார் எப்படி செய்யணும் என்ன செய்யணும் தெரிஞ்சும் கூட செய்யாமல் இருக்கின்றானோ அவனைப் போல் அடிமுட்டாள் வேறு யாரும் இல்லை என சொல்லுகின்றார். அப்படித்தான் இன்றைக்கு நாட்டிலே பார்த்தால் பல பேர் தெரிந்தும் எதை செய்ய வேண்டும் என்று தெரிந்தும் செய்யாமல் இருக்கின்றோம் என்பதை நினைக்கும் போது வேதனையாக இருக்கின்றது. இன்றைக்கு ஆங்கில படிப்பு மட்டும் அறிவாளி அல்ல, படித்தவன் அல்ல. எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது தெரிந்த பின்னும் கூட செய்யாமல் யாரெல்லாம் இருக்கின்றோமோ நாம் தான் படுமுட்டாள் என நம்மை இடித்து உரைக்கின்றார் வள்ளுவர். எனவே நாம் இனி முட்டாளாக இல்லாமல் அறிவாளியாக இருப்பதற்கு இந்த நாளிலே சூளுரைப்போம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் அதற்கு வழிகாட்டுகின்றார். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.